வணக்கம், நான் கவிதா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறோம், காலையில் எந்திரிச்சிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம படுக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சிடுவோம் அப்படின்றதுக்காக நம்ம ஓடிட்டே இருக்கணும். சில பேருக்கு அஞ்சு வருஷமாக இருக்கலாம், சில பேருக்கு பத்து வருஷமாக இருக்கலாம், சில பேருக்கு பதினஞ்சு வருஷமாக இருக்கலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நம்மளை வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவோம். நம்ம ஓடிட்டே இருக்கணும். நம்ம பாதையை மாற்றக்கூடாது. நம்மளோட லட்சியம் என்னவோ அதை நோக்கி நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும். இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் நீ ஓடினா விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர விழுந்துடாமல் ஓடு அப்படின்னு நமக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி யாராவது நம்ம சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் காத்துன்னு இருக்கக்கூடாது. நமக்காக நம்ம ஓடி தான் ஆகணும். நம்மளை மட்டம் தட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கும். இது செய்யாத, அதை செய்யாத, இது உனக்கு வராது, அது உனக்கு வராது, இதுக்கு உனக்கு செட் ஆகாது இப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்காத. உங்களோட நோக்கம் என்னவோ அதை பார்த்து நம்ம ஓடிட்டு தான் இருக்கணும். அவங்க பேச்சை நம்ம காதில் வாங்கியிருந்தோம்னா நான் அங்கேயே தான் நின்றுடுவோம். சில பேரெல்லாம் பார்த்தோம்னா எப்பவுமே புலம்பிகிட்டே இருப்பாங்க. என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் பண்ணாதீங்க. நமக்கு அவமானம், நம்ம வாழ்க்கையில் வந்து அவமானம், அசிங்கம் இதெல்லாம் ரொம்பவே தேவை. அது இருந்தால் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கூட்டி கொண்டு போவோம். இல்லைன்னா நம்ம அதே இடத்துல நம்ம உட்கார வச்சிடுவோம். இந்த லைஃப் போதும், இந்த வாழ்க்கை போதும், நம்ம அதே இடத்துல நம்ம உட்காந்துருவோம். ஆனால் யாராவது நம்மளை அவமானப்படுத்தும் போது, அசிங்கப்படுத்தும் போது தான் நம்ம வந்து எந்திரிச்சு ஓடணும் அப்படின்னு நமக்கு தோணும். அதே மாதிரி நம்மளை வந்து ஒரு விஷயம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, நம்மளை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த விஷயம் வந்து நமக்கு ஒர்க்கே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது நம்மளை நம்மளோட உடம்பையும் நம்ம மனசையும் நம்ம ஸ்பாயில் பண்ணது ஒரு விஷயம் அப்படின்னா அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அதனால் அதை போட்டு போட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம உடம்பு நம்ம கெடுத்துக்க வேண்டாம். தேவையில்லையா தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எப்பவுமே சரி, ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லி இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுதான் உண்மை. அது எத்தனை பேர் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மூடின கதவையே பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம். நமக்காக திறந்து வச்சிருக்க கதவை பற்றி நம்ம எப்பவுமே யோசிக்கவே மாட்டோம். ஆனால் அதையுமே நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம அதை பண்ண மாட்டோம். பிரச்சனை பிரச்சனைன்னு தான் நம்ம புலம்பின்னு இருப்போமே தவிர அந்த சொல்யூஷனை தேடி நம்ம போக மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மோசமான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, தன்னம்பிக்கையும் தைரியம் மட்டும் இருந்தால் போதும். எவ்வளோ பெரிய சூழ்நிலையும் நம்ம வந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஜெயிச்சுட்டு நம்ம பழைய நிலைமைக்கு வந்துடலாம். ஆனால் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மட்டும் எப்போவுமே இழுக்காதீங்க இழக்காதீங்க. அதேமாதிரி வைராக்கியம் வேணும் கண்டிப்பாக. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்ற வைராகியம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சோர்ந்து போக மாட்டோம். எப்பவுமே துணிச்சலோடு எழுந்து ஓடிட்டே இருப்போம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து எது நடந்தாலும் நல்லது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது வந்து எல்லாராலும் நம்ம நினச்சிக்க முடியாது.
அது வந்து இப்போ வந்து நமக்கு புரியாது, ஏன் நடந்தது இது அப்படின்னு நம்ம வந்து மண்டையை போட்டு பிச்சுக்குவோம். ஆனால் ஒரு காலத்தில் வந்து நமக்கு புரிய வரும், ஓ இதாக தான் நடந்தது, இதனால தான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிஞ்சுப்போம். ஆனால் இப்போ வந்து எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம தெரிஞ்ச வச்சு விஷயத்தை வச்சு தான் நம்மளோட பயணமே தொடங்கும். அதை வச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம தெரியாத விஷயங்கள் நம்ம கற்றுக்கும் போது தான் நமக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன கற்றுக்கலாம், நாளைக்கு என்ன கற்றுக்கலாம், நாளை மறுநாள் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கும் போது நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கை வந்து அப்படியே போர் அடிக்காமல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டே இருக்கும் இந்தமாரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் இஷ்டப்பட்ட விஷயத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா அது கஷ்டப்பட்டு உழைக்கணும். அந்த கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு நீங்கள் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அதனோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயம் வந்து எனக்கு முடியல, இது வேணாம், இது போதும், இதை நிறுத்திடலாம் அப்படிலாம் யோசிச்சோம்னா நம்ம வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கிட்டோம், துணிஞ்சு இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே நம்ம தைரியத்தை வர வச்சுக்கணும். இதை முடிச்சே ஆகணும், இதை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற வைராக்கியத்தை நமக்குள்ளே வர வச்சுக்கிட்டா தான் அந்த விஷயத்துலேருந்து நம்ம ஜெயிச்சு நம்ம வர முடியும். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், ஏற்ற வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், சொந்தக்காரன் என்ன சொல்லுவான், ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான் அப்படின்னு நம்ம யோசிச்சுன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. நமக்கான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போயிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நமக்கே தெரியாமல் நிறைய தவறுகள் செஞ்சுடுவோம். நம்ம தெரிஞ்சும் சரி தெரியாமலும் சரி நிறைய தவறுகள் செஞ்சுட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் வழுக்கி விழுந்துடுவோம். ஐயோ விழுந்துட்டுமே அப்படின்ட்டு நம்ம உட்காராம விழுந்த நிமிஷமே அடுத்த நிமிஷமே எந்திரிச்சு ஓடினா தான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். நம்ம நினச்சதை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஒரு போட்டியில் ரெண்டு பேர் கலந்துக்கிறாங்கன்னா ஒருத்தர் ஜெயிக்கணும், ஒருத்தர் தோக்கணும். இதுதான் காம்படிஷன். ஆனால் ஜெயிக்கிறான் பாருங்கள், அவன் கப்பு வாங்கின்னு அவன் போயிடுவான். ஆனால் தோற்று போகிறான் பாருங்கள், ஆனால் அவன் தான் நைட்டெல்லாம் தூங்க மாட்டான். ஏன் நம்ம தோற்று போயிட்டோம், எங்கே நம்ம தப்பு பண்ணோம், எங்கே நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு தான் நைட்டெல்லாம் யோசிச்சு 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 அடுத்தது அவன் தான் ஃபஸ்ட்டு வருவான். அவன் அடுத்தது மட்டும் கிடையாது, வர்றது எல்லா காம்படிஷன்லையும் அவன் தான் வின் பண்ணுவான். ஆனால் ஜெயிச்சவன் இருக்கான் பாருங்கள், அவன் போய் கனவு கண்டுட்டு இருப்பான், அடுத்தது நம்ம தான் வின் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு அடுத்தது அவனுக்கு தோல்வி தான் வரும்ன்றது அவனுக்கு தெரியாது. அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பார், தூக்கத்தில் வர்றது கனவு இல்லை, நம்மளை தூங்க விடாமல் பண்ணுறது தான் கனவு அப்படின்ட்டு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்மளால் முடியும், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சா தான் அந்த ஜெ அந்த வேலையில் நம்ம ஜெயிச்சு நம்ம வர முடியும். இல்லை இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் குறை சொல்லும், தாழ்ந்தாலும் குறை சொல்லும், பேசினாலும் குறை, பேசலனாலும் குறை, என்ன செஞ்சாலும் நம்ம குறை கண்டுபிடிச்சினே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கூடாது. நம்மளோட இலக்கு என்னவோ அதை நோக்கி நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கையில் நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கிறோமா அப்படின்றது வேறு. ஆனால் அந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு தான் நமக்கு முக்கியமே.
எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன கனவு இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வீடு வாங்கணும், ஒருத்தவங்களுக்கு கார் வாங்கணும், ஒருத்தவங்களுக்கு இடம் வாங்கணும், ஒருத்தவங்களுக்கு நகை வாங்கணும், ஏதோ ஒரு கனவு இருக்கும். சரியா? அந்த கனவு வந்து என்றைக்காவது ஒரு நாள் நனவாகும். நம்ம ஓடிட்டே இருக்கணும். பத்து வருஷம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் நம்ம அந்த கனவுலேருந்து நனவாயிடுன்றத நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம ஓடினோம்னா கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் நம்ம ஜெயிச்சிடுவோம். நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு, இது என்ன பண்ணுறது, நான் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடங்கி போய் நம்ம மூலையில் உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. அந்த பிரச்சனையை தூக்கி போட்டால் தான் நம்மளால் எந்திரிக்கவே முடியும். அதனால் என்ன பிரச்சனையாக தான் தூக்கி போட்டுட்டு நம்ம எந்திரிச்சு நின்னா தான் நம்மளோட உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது, உங்கள் முயற்சிகள் ஒரு நாளும் வீண் போகாது, உங்கள் உழைப்புகள் ஒரு நாளும் வீணாகாது. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, என்றைக்காவது ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.